அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம போட்டு ஃபுல்லாக நெத்திலி மீனாக வருது. அந்த நெத்திலி மீனை வந்து எடுத்து எப்படி காய போட்டு என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். ரொம்ப நாள் நெத்திலி மீனெல்லாம் பச்சையாகவே கொடுத்து நாங்கள் விற்றுட்ருப்போம். இப்போ அப்படி கிடையாது. இன்றைக்குள்ளே வர நெத்திலி வந்து கருப்பு நெத்திலியில் கொஞ்சம் சின்ன சைஸ் வருது. நெத்திலினாலே அதுதான் தரம், அவ்வளோதான். அதுக்கு மேலே வளராதிங்க. நெத்திலி ஒவ்வொரு வகை இருக்குது. ஒவ்வொரு வகை நெத்திலி தான் அதோட கொஞ்சம் பெருசாக வளரும் அப்படின்னு தான் இருக்கும். கோவா நெத்திலி தான் இருக்குல்லே கொஞ்சம் பெரிய நெத்திலி, மற்ற எல்லா நெத்திலி சின்ன நெத்திலி தான். நானும் என் பொண்ணு கடைக்காரில் நிற்கும். சாப்பாடு எங்கள் ஃப்ரெண்டை அனுப்பி விட்ருக்கேன். சாப்பாடும் இங்கே வைக்க சொன்னாங்க, அனுப்பி விட்ருக்கேன். அது போக நான் கடைக்காரில் நின்றுருக்கேன்னா என் பொண்ணோட எப்படி இருக்கான்னு மட்டும் காமிங்க. என் பொண்ணு வந்து கடைக்காரில் விளாட கூப்பிட்டு வந்தேன்ல, கூப்பிட்டுட்டு வந்தவ எப்படி இருக்கா, முழுக்க முழுக்க உடம்பு ஃபுல்லாக மண். நாங்கள் சின்ன பிள்ளையில இப்படி தான் விளாடுவோம். இவ விளாண்டுட்டு இருந்தா சரி விளாடுற பிள்ளை தானே விளாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். இங்கிட்டு திரும்ப அவன் வெளிச்சுக்கு தெரியும். நில்லு இங்கிட்டு திரும்ப பாருங்க, கண்ணு மூக்கு வாய் சிரிக்காத அம்மாட்ட அடி இருக்கு உடம்பு ஃபுல்லாக. கேட்டால் நான் கடலில் தான் குளிக்க தானே போகிறேன், அதான் விளாடுறேன் அப்படின்ட்டா. சரி விளாடட்டும். நாங்கள் சின்ன பிள்ளையில என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, கடலில் போய் குளிப்போம். குளிச்சுட்டு இந்த குருத்து மணல் இருக்கா, வெள்ளை மணல் தான் குருத்து மணல் சொல்லுவோம். இதில் வந்து அங்கிட்டு ஒரு உருள், இங்கிட்டு ஒரு உருள் உருண்டுட்டு மறுபடியும் இப்படி வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா இப்படி தான் கிடப்போம். என் பொண்ணு இருக்கால, இதேமாதிரி உடம்பு ஃபுல்லாக வெள்ளை மணலாக இருக்கும். அப்படியே ஓடி வந்து கடலில் வந்து விழுகுவோம். அப்படி தான் நாங்கள் கடலில் குளிப்போம். சின்ன பிள்ளையில நாங்கள் குளித்தது பழக்கம். இப்போ என் பொண்ணு என்னன்னா மண்ணள்ளி தலையில் வச்சுக்கிட்டு இந்த இடம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம் மணல் மட்டும்தான் இருக்கும். இது ஃபுல்லாக மண்ணு தான், நெரு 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 இருக்குது. இப்போ பாப்பா அம்மா பார்த்தா இந்த வீடியோ பார்த்தோன்னா அடிப்பா பாப்பா, எனக்கு தெரியாது. அம்மாட்ட காமிக்காதீங்களா? காமிக்காத நான் என்ன பண்ணேன்? சரி நீ உட்காந்து குளி, சரி நீ உட்காந்து குளி, குளி குளி உட்காந்து குளி. உள்ளே குளிக்கிறதுக்கா? சும்மா நீ உட்காந்து குளி, போ குளிப்போம். நான் போட்டு வரையும் போட்டில் வந்து எவ்வளோ மீன் வருது என்ன என்ன சொல்லிட்டு நான் காமிக்க. இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள், கொஞ்சம் நல்லாவே இருக்கும். முடிஞ்சளவு உங்களுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைக்கு மட்டும் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் கூட பண்ணாமையே பார்த்துருக்கீங்க. ஒரு லைக் பண்ணால் கூட எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பண்ணி விட்டுருங்கண்ணே. நம்ம போட்டு வந்துட்டுங்க. போட்டு வந்தோடனே நெத்திலையெல்லாம் என்ன பண்ண மாட்டோம், நாங்கள் வெறும் தரையில் காய போட மாட்டோம். அதுக்கு பதிலாக இந்த வலை வச்சுருப்போம். இது ஆல்ரெடி எங்கள்கிட்ட யூஸ் பண்ண வலை தான். அந்த வலையில தான் இந்த வலையை வந்து விரிப்போம். இப்போ நீளத்துக்கு இருக்கா வலை, இப்போ வந்து நீளத்துக்கு இழுக்காங்க. நம்மளுக்கு வந்து இன்றைக்கி நெத்திலி வந்து செம்ம பாடு ரொம்ப வந்திருக்கு நெத்திலி. இந்த நெத்திலியெல்லாம் காய போடணும்னா இங்கேருந்து இங்கே முடியும் வரணும். இன்னும் இதே நீளத்துக்கு போக இன்னும் எக்ஸ்ட்ராவும் நம்ம வந்து போட வேண்டியது இருக்கும். அவ்வளோ நெத்திலி வந்திருக்கு பாருங்க. அங்கிட்ட தான் பண்ணோம். அப்படின்னு ஓடி வந்துட்டு இருக்கான். இனிமேல் இதை வந்து அகலமாக விரிப்போம் பாருங்க. இப்போ நீளத்துக்கு போட்டாச்சா? அப்படியா அப்படியா? ஆமாம், அப்போ கால் பெருசாக வைப்போம்ல.
ஆ வா, சரி விடு விடு விடு, போ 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 போ.
இப்படி மிட்டாய் வாங்கிட்டு வந்தியா?
இந்த நான் காலுக்குள்ளே வச்சு விரிச்சு பிடிச்சிட்டேன். இனிமேல் அங்கேருந்து ரெண்டு பக்கம் விரித்து போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி தான் விரித்து போடணும். இனிமேல் இதை விரித்து இங்கேருந்து அவ்வளோ நீளத்துக்கு விரித்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நெத்திலியை நம்ம கடற்கரையில் இருந்து இங்கே கொண்டு வரணும். ஆ நின்றுக்கோ. நீ மிதிக்கன்னு தானே சொன்னேன், உன்னைய தானே விட்டுட்டு வந்தேன். நடுவில் போய் நின்றுக்கோ. போ, அங்கிட்டு தாத்தா பக்கம் போய் மிதி போ. ஆ ஆமாம், தாத்தா பக்கம் போ. இந்த மாலில் போட்டோம்னா நம்மளுக்கு வந்து இது வந்து கம்மியாக விழுகும். நின்றுக்கோ நின்றுக்கோ, அப்படின்னு இல்லை அப்படின்னு இல்லை பாப்பா. ஆ மண் ஒட்டுறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் எங்கள் ஏரியா நெத்திலி பொறுத்தளவு மண் ஒட்டும். மண்ணை வந்து நம்ம அங்கிட்டு இங்கிட்டு பரசணும்னு வச்சுக்கோங்களேன். பரத்தி போட்டோம்னா மண் எல்லாமே போயிடும். இப்போ கூடையிலேருந்து நெத்திலி கொண்டு வர்றாங்க பார்த்தீங்களா? நெத்திலி கொண்டு வந்து இதில் வந்து தட்டிட வேண்டியதான். தட்டிட்டு இது எல்லாமே இந்த நெத்திலி நீங்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இது வந்து கருப்பு நெத்திலிமா, கண்ணை கரைன்னு இருக்கா. இதுக்கு முன்னாடி
கருப்பு நெத்திலி வெள்ளங்க கடல்ல உள்ளது, கடல்ல உள்ளது.
வெள்ளாங்காடல். இதுக்கு முன்னாடி நீங்கள் இப்படி நெத்திலி கண்டிப்பாக யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து கருப்பு நெத்திலிங்க, கண்ணை கரையேன்னு இருக்கும் நெத்திலி.
தூக்கிட்டு போயிட்டு வாங்க. நாங்க
பாப்பா அள்ளி போடு, அள்ளி காய போடு. இந்த போடுறாங்க பாரு, அதே மாதிரி போடு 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 பாப்பா. ஏவா அள்ளி காய போடு.
அள்ளி போடுவியா? காய
ம் அள்ளி காய போடு.
ஏதாவது கல் எடுத்து வைக்கணும்.
சும்மா இருக்கிட்ட போட்டு விட்டுட்டே போ. அப்படியே அது பாட்டில் வரும். ஆ அப்படிதான், அப்படியே தான்மா, அப்படி தான் காய போடு. அவ்வளோதான். ரெண்டு கைன்னு போடு, ரெண்டு கைன்னு போடுறாங்க பாரு. அப்படி தான், அதே தான், அள்ளி போடு. சூப்பர் பாப்பா. அவ்வளோதான், ஒரு ஆள் வேலைக்கு கிடச்சிட்டு. எப்போ அங்கிட்டு போடு, இங்கிட்டு போடாத, அங்கிட்டு போடுப்பா. ஆ அந்த சைடு அப்படி போடு. ஆ போடு பீஸு. இந்த நெத்திலி இப்படி மொத்தமாக போடுறத விட இப்படி கலக்கமாக போட்டால் இன்றைக்கி சாயங்காலமே நம்ம கூட்டிடலாம். கூட்டிடலாம்டா சாயங்காலமே நம்ம வந்து நெத்திலியை வந்து அள்ளி சாக்கில் போட்டுடலாம். ஆ அங்கிட்டு வா, அங்கிட்டு வா, அங்கிட்டு வந்து அள்ளி போடு, அங்கிட்டு வந்து அள்ளி போடு. அங்கிட்டு ஆ அப்படி அள்ளி போடு, அரிசா அள்ளி போடு போடு. 2 கிலோ மீனே காணும் கையில் வர மாட்டேங்குது. ஆ போடு. ஆ அப்படிதான் போடு. ஆ அப்படியே தான், அப்படியே தான் போடுமா, அள்ளி போடுமா. இன்னைக்கு இவ்வளோ வேலைக்கு வச்சாச்சு. இப்போ ஆட்கள் எல்லோரும் சர சரதான் ஸ்பீடாக வந்து நெத்திலேருந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ போட்டிலெல்லாம் கொண்டு வராங்களா, இப்போ பெண்களும் சேர்ந்து வேலை பார்க்காங்களா, ரெண்டு பேரும் ஆண்களும் சரி பெண்களும் சரி கரையிலேருந்து வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. போடுறியா? ஆ போடு போடு போ. பரவாயில்ல இறங்கிட்டாலே. அள்ளி போடு, இந்த இதில் அள்ளி போடு. போ போ, எதுனாலும் அள்ளி போடு. ஆ லாட்ஜ் பக்கத்தில் அள்ளி போடு. ம் இந்தா இருக்கு பாரு, இந்தா இருக்கு, இந்தா இருக்குது. இதில் கூட்டமாக இருக்குல்ல அள்ளி. ஆ
நெத்திலி இதா தெரியுது. நெத்திலிதான்.
கண்ணை கரையேன்னு இருக்கு.
இந்த நெத்திலி இன்னைக்கு தானே பாத்துருக்கு.
ஆ
ஆமா, முரளு முரளு இருக்கும் பாத்தியா? அதான்
போடுமா, போட்டியா? ஆ அப்புறமாட்டி வந்துடும் என்ன மீன் இல்லை, சரியா? ஆ வர்றியா அப்புறமாட்டியே? ஆ வர்றேன்ட்டான். அது எல்லாம் சர சர ஸ்பீடாக இருக்கு.
இல்ல இல்ல சரி தொளிச்சிட்டு கூடைய கூட அங்க தூக்கி வச்சு மரம் தொளிச்சுக்கலாம். தட்டி விடுங்க.
இல்லை கூடையை கொடுத்து விடணும், தட்டி விட்டு கூடையை கொடுத்து விடு, கொடுத்து விட்றேன்.
சும்மா தானே போற, கொடுத்து விடுங்க, அள்ளிட்டு வருவாங்க.
தட்டி தட்டி விட்டு.
கொடு போடு.
என்னம்மா?
இங்கேயும் கூட்டமா இருக்கு.
ஆமாம் ஆமாம் அல்லட்டும். இப்போ இந்த எண்டில் போட்டிருக்காங்களா, இன்னும் போக போக அப்படியே கருவாடை வந்து அப்படியே அங்கே முடியே காய போட்டுட்டு போய்கிட்டே இருப்போம். முழுக்க இதுலேருந்து போட்டுட்டு அப்படியே போய்கிட்டே தான் இருக்கும். வாங்க நான் போட்டில் போய் மீன் எவ்வளோ மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்க வாங்க பார்க்க போகலாமா? என் பிள்ளையும் வேலை பார்த்துச்சு, எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. கருவாடு காய போட்டு பழகிட்டான் என் மகளும். எங்களை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்கூலுக்கு போவோம். இப்போ நான் டிகிரி முடிச்சிருக்கேன். டிகிரி முடிச்சு நான் கடலுக்கு போயிட்டேன். ஸ்கூலுக்கு போகும்போதே கடலுக்கு போவேன். காலையில் நைட்டு கடலுக்கு போயிட்டு நைட்டு காலையில் என்ன பண்ணுவேன்டா ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுவேன். அப்படி தான் பண்ணுவோம். ஏன்னா எங்கள் தொழிலை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா தொழிலை கற்றுக்குறோம், படிக்கவும் செய்வோம். முக்காசி பேர் எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் முடிச்சுட்டு முக்காசி பேர் கடலுக்கு தான் போயிட்டு இருக்காங்க. பார்த்துக்கோங்க, எல்லாரும் படிச்சுட்டு 12th 10th 12th இப்படி எல்லாம் படிச்சிருப்பாங்க. படித்து முடிச்சிருந்து இதுக்கு தான் போவாங்க, கடலுக்கு தான் போயிட்டு இருப்போம் நாங்களாம். என்னம்மா
வீட்டுக்கு போவோம்.
போகலாம் போகலாம்.
கை பண்ணும்பா
ஆ ஓகே. எப்பாய் வெளியே என்ன கொடு வாங்க மேடம். நெத்திலி தான் வந்திருக்கு. இது எல்லாமே கருப்பு நெத்திலின்னு சொல்லுவோம். இந்த நெத்திலியோட வளர்ச்சியே இவ்வளோதாங்க, இவ்வளோ தான் வளரும் இந்த நெத்திலி, இதுக்கு மேலே வளராது. இந்த கருப்பு நெத்திலி தான் இது ஒரு வகை. எவ்வளோ நெத்திலி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நான் போட்டு ஃபுல்லாகவே நெத்திலி தான். இந்த நெத்திலி தான் அள்ளி வந்து நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். இது வந்து அள்ளி அப்படி காய போடுறது. இது வந்து சில இடங்களுக்கு போகும்போது வந்து இந்த நெத்திலி பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா செவந்துரும். இன்னும் அந்த கருப்பு கலரில் நெத்திலி நல்லா செவ போயே அடிச்சிடும், அதோட டேஸ்ட் வந்து மாறிடும். ஆனால் எங்கள்கிட்ட உள்ள நெத்திலி அப்படி கிடையாதுங்க, வேறு லெவலில் இருப்பான். எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே முத்து மாதிரி இருக்கும், அப்படியே ரத்தம் மாதிரி ஃபுல்லாக முழுக்க முழுக்க நெத்திலி தான். எப்படி எப்படி இருக்கணும் நெத்திலி. இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் உள்ள சமையலை போய் பார்த்துடலாம்ல. இன்னைக்கு வாவல் கிடக்கா, வாவலை கறிக்கு எடுத்துருவோம். அதுக்கப்புறம் இறாலும் கிடக்கு, இறாலையும் நான் கறிக்கு எடுத்துருவேன். இன்னைக்கு நமக்கு தான் பாப்பா. இன்னைக்கு இறால் வந்திருக்கு, அவனுக்கு பிடிச்சது. எவ்வளோ மீன் இருக்கு அவனுக்கு பார்த்தா தெரியல எவ்வளோ மீன் இருக்குன்ட்டு. ரொம்ப மீன் இருக்கு, தெரியவே மாட்டேதா.
தெரியவே மாட்டேங்குது.
இவ்வளவு இருக்கா?
என்ன மீனுமா?
இவ்வளவு இருக்கான்னு.
ஆமாம், இவ்வளோ மீன் இருக்குல்ல. நீ கடை குளிக்கிறக்காண்டி உள்ளே இறங்குறா. சரி, போட்டு பக்கத்தில் நின்று குளிக்கக்கூடாதுன்னு சரியா? போ. இப்போ டிராக்டரை வச்சு உரம் இங்கே வைக்க போகிறோம். எதுக்குன்னா இன்றைக்கி வந்து காலை வந்து கொஞ்சம் பெருசாகி வந்துட்டு இருக்கா. இந்த இடத்துல நம்ம போட்டு வந்து குறுக்க குறுக்க ஓடிடும். அதனால தான் நான் வந்து டிராக்டரை வச்சு பொறுக்க வச்சு இழுத்துட்டு இருக்கோம். கழட்டி வேண்டியதானே? இரு, இன்ஜின் கழட்டிக்கிட்டோம். இருமா, அப்படியே என்ன காமிக்காப்பா, வெயிட் பண்ண, அப்பா காமிக்க.
இலை கொட்டணும் கொஞ்சம், இலக்கணம் லாக்கில் விழுவோம்.
ஆ, என்றைக்குமே நீங்கள் எப்போ மாற்றி இப்படி டிராக்டர் இழுக்கிறத பார்த்தீங்கன்னா தயவுசெய்து யாருமே பக்கத்தில் நின்றாதீங்க, சரிங்களா? ஏன்னா இது வந்து அத்துச்சுன்னு வச்சுக்கோங்கன்னா நம்மளுக்கு உயிர் போகிற அளவுக்கு வந்து பயங்கரமாக இருக்கும். நாங்கள் எல்லாத்தையும் மேக்ஸிமம் தள்ளி போக சொல்லிடுவோம். அதனால பாருங்கள், நாங்களே எங்கிட்ட வந்து நிற்கன்ட்டு. யாராக இருந்தாலுமே நீங்கள் தள்ளி போயிருங்க, பக்கத்தில் யாருமே நின்றாதீங்க. இந்த இப்படி டிராக்டர் இழுக்கும் போது அப்புறம் லைட்டு தள்ளிக்கோங்க. அதெல்லாம் வேண்டாம், போச்சு எடுக்க முடியாது. எழுதுட்டான். எஸ், இனிமேல் கொஞ்சம் பொறுக்க நின்றுக்கிறோம், அதனால பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். இனிமேல் எல்லாருமே வந்து மீனை இறக்கிட்டு போயிட்டு மேந்துட்டு தான் இருக்கு. இன்னும் கொஞ்சம் எழுத்து பாக்கியா, மேந்துட்டு தான் இருக்கு. பாரு, பிடிக்கல மாத்தான்.
உங்க வீட்டுக்கு நானும் ஆவலும் எடுத்துட்டு போக போறோம்.
எங்க இருக்கு வாவல்? எது வாவல் சொல்லு, எடுத்துக்காமி. இன்னைக்கு வாவல் மீன் எதுன்னு கரெக்டாக வந்து பார்ப்போம். ஆமாம், கரெக்டாக எடுத்தாலே. இதே தான் பார்ப்போம் வாவல். இறால் எது சொல்லு?
ஈரோடு இருக்கும்.
இல்லை, எல்லாமே சேர்த்துச்சு. எடு.
எப்படி தூக்கி தாங்க எடுக்கிறேன், தூக்கிதான்.
நீனா எடுக்கணும். ஆ, என் வாயில முடி எடுப்ப. வேலை வந்து சர சர சரசரன்னு ஓடிக்கிட்டே இருக்கு. ஸ்பீடாக வந்து இறக்கிட்டு இருக்காங்க. அரியா கீழே பாருங்கப்பா. இது குதி ஏன் அவ்வளோதான்.
இன்னும் நானே குதிக்க மாட்டேன்.
ஊர்களே போய்க்க வரும். நீ முதல்ல ஏறிடுவ, ஏறு, ட்ரை பண்ணு, ட்ரை பண்ணு. ஆ பண்ணு. ஆ அவ்வளோதான். ஏற முடியாதுன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? குதி இறங்கு, குதி. ஆ அவ நான் எங்கள் வீட்டுக்கு மீன் எடுக்கிறான்.
புரியல. தலைவர் போட்டு, தலைவர் போட்டு.
அதுக்கடுத்து இறாலு எட்டு இறாலு,
பெரிய
இங்க வந்து கிளம்பி இந்த மீன்
எடுத்து பெரிய நீங்க
பெரிய இறால் எடுப்பேன்னா எல்லாம் இறாலு.
சுவை கிடையாது.
சின்ன இறால் என்ன பாப்பா? அணியத்துக்கு போகணும் ஆள். எல்லாம் சின்ன இறால் தான் இருக்காது. ஆ எடுப்போம்.
இவ்வளோ
ஆமாம், ஒரு ஆள் போதுமா?
போய் இன்னும் வேணும்.
போதுமாப்பா.
இது புள்ளி எனக்கு தான், உங்களுக்கு கிடையாது.
நான் என்னைக்கு தின்றுருக்கேன்.
நான் தான் எனக்கு தான்.
சரி சரி, உனக்கு தான். இல்லை பொடுசுலாம் அம்மா உரிச்சிட்டு கிடக்க மாட்டான், அதுக்காண்டி தான் அப்பா பொடுசு எடுக்கலை. ஓகேவா?
ஆந்தி போட்டு ஒண்ணும் இல்லையா?
நான் தானே சொன்னேன்பா.
ஆமாம்மா ஆமாம்மா.
இது என்ன மீன்? அம்மா இது வந்துட்டேன்.
ஒரு ஆள்.
அது பெருசு.
இது கனவா கிடக்கு பெருசு. கை பையூரி பையூரி. இப்போ அணையும் தள்ளி விடுங்க. போமா? அவ்வளோதாங்க. நான் கறிக்கு மீன் எடுத்தாச்சு.
நான் கீழே இறங்கிக்கிறேன்ப்பா. இது அந்த இதை மட்டும் காமிப்பீங்களா?
எது கனவா?
கனவா கனவா
எந்த இப்படி இங்கே பிடிச்சி இருந்தா நல்ல பெரிய கனவா. கனவாயே உனக்கு பிடிக்கும்ல பாப்பா? ரொம்ப பிடிக்கும்ல கனவா?
கனவா படுங்கண்ணா.
கனவா படையா? கனவா வேண்டாம் பாப்பா நமக்கு.
ஏன்
ஆமாம், நம்ம நாளைக்கு ஊருக்கு போயிடுவோம்ல, அதனால வேண்டாம்.
காணோம்.
எந்த ஊருக்கு போவோம்?
அப்பா நாளைக்கு சென்னை போகிறோம்ல, அதான் வேண்டாண்ணா. சரியா?
வாங்க
ம், நம்ம இன்னொரு நாள் வரும்ல போட்டு அதில் எடுத்துக்கிறோம். தரேங்க குதி. ஆ
இருங்க,
ஆ குதி.
என் கைய இருங்க.
ஆ சரி, எந்திரி பாப்பா, இன்னும் வேலை இருக்கு பாப்பா ரொம்ப. ஆ குதிக்கியா?
இன்னும்
Ready start, 1 2 3. ஆ S. பையடு பையடு பையடு, மீன் பையடு எடு.
மறந்து
ஆ போலாமா? ஆ ஓ, சாப்பாடு சாப்பாடு அங்கே இருக்குன்னா பாருங்க. ஒவ்வொரு ஆளாக வந்து மீனை வந்து தூக்கிட்டு போய்கிட்டே தான் இருக்காங்க. இன்னும் வரிசையாக அப்படியே லைன் கட்டி போகுது மீனை வந்து இறக்குறதுக்காக. அவர் மீனை தூக்கிட்டு வர்றது பாருங்க. அந்த இருக்குல்ல வட்ட, அதே தான் செருப்பு.
ஐயோ
ஆ செருப்புலாம் போடணும்ல.
மறந்துட்டோம்ல.
ஆமாம் பாப்பா. ம், இந்த வாவல் இதெல்லாம் நம்ம சொந்த போட்டுனா மட்டும்தான் எடுக்க முடியும். இதே அடுத்தவங்க போட்டெல்லாம் எடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான், சண்டைக்கு வந்துடுவாங்க. யாரை கேட்டு எடுக்கிறாங்க? சொந்தக்காரங்களாக இருந்தாலுமே சரி, வாவல்லாம் எடுக்கவே விட மாட்டாங்க. எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்னம்மா?
பொம்பளை
<laughs> வா நடந்து வா. அப்படியே ஒவ்வொரு ஆளும் வந்து மாற்றி மாற்றி கொடுத்து கொடுத்து அப்படியே கூட கொண்டு போயிட்டு இருப்பாங்க. நம்ம எவ்வளோ பேர் போயிட்டு இருக்கான்னு பாருங்க. நம்ம எவ்வளோத்துக்குள்ள மீனை காய போட்டுருக்கோம் பார்த்தீங்களா? ஆரம்பத்தில் எண்டில் போட்டோம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில், அதுக்கப்புறம் போக போக அப்படியே போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம்.
அப்பா
அதான் பாரு, அவனுக்கு ரெண்டு பேரும் என்ன பண்ணிடுறீங்க, ஒரு ரெண்டு வாண்டுகளை காமிக்க பாருங்க. அந்த ரெண்டு வாண்டு என்ன பண்ணு இங்கே பாரு பாப்பா. அவ்வளோ நெத்திலி காய போட்டு வச்சு பார்த்தீங்களா? அவனுக்கு ரெண்டு பேரும் அங்கிட்டு இங்கிட்டு கிடக்கிற நெத்திலி எடுக்கிறாங்க, எடுத்து கூடையில் போட்டு எப்படி வர்றாங்கன்னு பாருங்க ரெண்டு பேரையும். ஆட்களை பார்த்தீங்களா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க பத்தியா பாப்பா? ரெண்டு பேரும் திருதுன்னு விழிக்காங்க. நெத்திலி ஸ்டார்டிங்கில் போட்டோமா, இங்க இருந்து அப்படியே போய்கிட்டே இருக்கா. இன்னும் போடலாம்ல, நெத்திலி இருக்கு, இன்னும் போயிடும். இப்போ நம்ம நீளத்தையே காமிக்கணும், எவ்வளோ நீளத்துக்கு நம்ம நெத்திலி காய போட்டிருக்கோன்ட்டு. இங்கே இருந்து பாருங்களேன். நில்லுமா நில்லுமாங்க நில்லு. நம்ம இங்கே இருந்து இப்போதைக்கெல்லாம் நம்ம காவாசி மீனை தான் இறக்கியிருக்கோம். இல்லை வேண்டாம், கால்வாசி மீனை தான் இறக்கியிருக்கோம். அதுக்கே நம்ம வந்து இவ்வளோ நெத்திலி போட்டிருக்கோம். இன்னும் நம்ம நெத்திலி இருக்குது. இந்த லைன் போட்டு அதுக்கப்புறம் இந்த லைனும் நம்ம போடுவோம் நெத்திலியை. அவ்வளோ நெத்திலி இருக்கு நம்ம போட்டில். நெத்திலியை இது என்ன பண்ணுறோம், வலைக்கு மேலே கிடக்கு பார்த்தீங்களா? வலைக்கு மேலே கிடந்தா மண் ஒட்டும், மண் ஒட்டாமலும் இருக்காது. எங்கள் நெத்திலி மண் இருக்கும், ஆனால் அந்த அளவு மண் ஒட்டாது. இதை என்ன பண்ணுவோம்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து தண்ணியெல்லாம் உஞ்சினதுக்கப்புறம் இந்த நெத்திலேருந்து இப்படி பிரட்டி போடுவோம், இப்படி மாற்றி போடுவோம். மாற்றி போட்டோன்னே நெத்திலி வந்து சீக்கிரம் காஞ்சிரும். ரெண்டு பக்கமும் காஞ்சிரும். வாட்டு வந்து இப்போ மேலே உள்ளதும் காஞ்சிட்டு இப்போ கீழே உள்ளதும் காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம நெத்திலி வந்து மூணு பிடிச்சிட வேண்டியதுதான்.
நான் திருப்பி போட்டு
முதல்ல என்ன பண்ணுவோம்னா இப்படி தரையில் போடுறோம். தரையில் போட்டுட்டு புல் இருக்குது தெரியுமா, அந்த குமரி புல் இருக்குன்னு சொல்லுவோம். அந்த புல்லை வச்சு தான் இப்படி கூட்டிக்கிட்டே போவோம். விளக்கு மாதிரி கூட்டின மாதிரி கூட்டிட்டு நெத்திலி எல்லாம் கூட்டி கூட்டி வைப்போம். இப்போ அப்படி கிடையாது. இப்போலாம் மறுக்கில் தான் நாங்கள் போடுறோம். ஆரம்பத்தில் நாங்கள்லாம் தோணிலலாம் காய போடுவோம் பாருங்க நெத்திலி. ஒரு வருஷமாக அப்படியே இந்த இடமே ஒரு ஆளுக்கு ஒரே தோணி தான் வளைக்கும். ஒரு ஆளுக்குள்ளது இந்த இடமே நிறைஞ்சிரும். இந்த வறண்டாவே அவ்வளோ நெத்திலி காய போடுவோம். அவ்வளோ நெத்திலி நாங்கள் பிடிப்போம் சின்ன பிள்ளைகள்லாம். எனக்கெல்லாம் விவரம் தெரிஞ்சு நாங்கள் அவ்வளோ பிடிச்சி இந்த இடமே ஜெகஜோதியாக இருக்கும். எப்படின்னா மூணே பேர் தான் தோணி வளைக்கிறது, மூணே சம்மாட்டி தான் சொல்லுவாங்க. ஒரு 3 ஓனர்னு வச்சுக்கோங்களேன். 3 ஓனருக்கு இந்த இடமே நிறைஞ்சிருந்தா, இந்த களமே நிறைஞ்சிருந்தா எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்கள். ஒரு ஊரே உட்காந்து உட்காந்து அந்த நெத்திலி வந்து நெத்திலி தனியாக சாலை தனியாக வந்து பிறக்கிக்கிட்டே இருப்போம். எங்கள் ஏரியா வந்து அப்போ ஆரம்பத்துலலாம் சூப்பராக இருக்குங்க. நல்லா கலகலண்டு சொந்தக்காரங்க நல்லா ஜாலியாக இருப்பாங்க. இப்போ தான் எல்லாம் போட்டி பொறாமையில் வந்து எல்லோரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே தவிர முதல்ல செம்ம ஜாலியாக இருக்கும் எங்கள் ஏரியா. அது காய போட்டுட்டு இருக்கோம். இவனுங்களாம் ரெண்டு பேரும் மொத்தமாக அள்ளிக்கிட்டு இருக்காங்க நெத்திலியை.
எல்லாரும் நம்ம எவ்வளோ சீக்கிரம் காயப்படுறோமோ அவ்வளோ சீக்கிரம் மீனை இறக்கி காயப்படுறோம்னா நம்மளுக்கு சாயங்காலம் நெத்திலி கருவாடு ரெடி ஆயிரும். மறுபடியும் மேலே தான் மேலே தான். எங்கள் ஏரியாவில் எல்லாத்துக்குமே நெத்திலி நல்லாவே ரொம்ப வந்திருக்குங்க. எல்லோரும் நெத்திலி வந்து நல்லா காய போட்டுருக்காங்க, சூப்பராக இருக்குது. எங்களுக்கும் நல்ல நெத்திலி வந்திருக்கு. நாங்களும் பாப்பாவை நான் விடிய காலையில கூப்பிட்டு வந்துட்டேன்னா இப்போ அவளை வீட்டில் போய் நான் விடணும். வீட்டில் போய் விட்டால் தான் நான் தப்பிப்பேன். இன்றைக்கி நெத்திலி நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோக நான் நெத்திலி முடிஞ்ச நெத்திலி வந்து மூட்டிட்டு எத்தனை மூடை வருது அப்படிங்கிறதையும் நான் காமிக்கேன். பாப்பா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்.
எல்லாரும் பாய் சொல்லுங்க. பாய்ங்க பாய்ங்க பாய்ங்க.